Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், கோர்போ டோர்போ ஜீத் போல தெரிஞ்சிருக்குமா யாரை பற்றி பேச போகிறேன்னு? எஸ், KKR தான், Calcutta Knight Riders, one of the fancy team and எல்லாராலையும் விரும்பப்படுற டீம். ஷாருக் கான் இருக்காருல்ல அங்கே, பாசிகர் ஆர்கர் ஜீத்னே வாலே கோ பாசிகர் கேது, அவர் தான் சொல்லுவார் ஷாருக் கான் பாசிகர் படத்தில். எனிவே, KKR பற்றி பேசுங்கன்னு நிறைய பேரெல்லாம் கேட்கல, சில பேர் தான் கேட்டாங்க. அந்த சில பேருக்காக இந்த வீடியோ போடுறேன். ரைட், நீங்களும் கொஞ்சம் ப்ராப்ளப்படுத்தி விடுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா டீமை பற்றியும் பேச முடியும். கரெக்டாக? அண்ட் நாலு நாள் தான் இருக்குது ஆப்ஷனுக்கு. ரைட், என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணக்கூடும், என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன். Opinion differs, it matters. First and foremost அறுபத்தி நாலு கோடி முப்பது லட்சத்தை வச்சு சுற்றின்னு இருக்காங்க அவங்க. அதான் மெயின். அவங்க தான் டாமினேட் பண்ண போகுது போகிறாங்க இப்போ ஆப்ஷன் டேபிள்லையா. அவங்க பன்னெண்டு பேர் தான் ரீட்டைன் பண்ணாங்க. ரஹானே, ரகுவன்ஷி, மனிஷ் பாண்டே, ரமன்தீப் சிங், ரிங்கு சிங், ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, உம்ரான் மலிக், ரெண்டே ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் தான், சுனில் நாராயண் அண்ட் ரோவ்மன் பவால். இதில் பார்த்தீங்கன்னா ரஹானே, ரமன்தீப் சிங், ரிங்கு சிங், ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண் automatically they pick themselves. Playing லெவலில் கண்டிப்பாக இந்த ஆறு பேர் இருப்பாங்க. பாக்கி அஞ்சு பேர் யார் வேணும் உங்களுக்கு? கண்டிப்பாக எல்லாருமே வேணும் அவங்களுக்கு. இப்போ நீங்கள் என்னன்னா, அவங்க குவிண்டன் டிகாக் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, வெங்கடேஷ் ஐயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரசூல் ரிட்டையர் ஆகிட்டாரு, ஆண்ட்ரூ ரசல், ரசல் தமாசல் அவர் இப்போ பவர் கோச், அவர் பேர் பவர் கோச். எஸ், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் சாம்பியனுங்க இவங்க, எஸ்ஆர்ஹெச் கிட்ட ஜெயிச்சாங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுமே இல்லையா? என்ன பண்ணாங்க, முதல் வேலையை ஸ்டார்க்கு ரிலீஸ் பண்ணாங்க, ஸ்ரேயஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பிலிப் சால்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ஜெயிச்ச டீம் அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டக்குன்னு போய் இவரு தூக்கின்னு வந்துட்டாங்க வெங்கடேஸ்வரர். இருபத்தி மூணு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொண்டு வந்தனால பணம் இல்லை டீமை செட் பண்ணுறதுக்கு. அதோட நெட் எஃபெக்ட் என்ன, எயித் பொசிஷன் எலிமினேட்டட். கப்பு ஜெயிச்சுட்டு அடுத்த season eliminated. Little better than Rajasthan Royal and C S K. இவங்க KKR அஞ்சு ஜெயிச்சாங்க, சிஎஸ்கே ராஜஸ்தான் நாலு ஜெயிச்சுது, அவ்வளோதான். அங்கே கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ இந்த வாட்டி எப்படியாவது விட்டானா பாரு அப்படி அப்படின்னு ரெடியாக இருக்காங்க அவங்க. பட்ஜெட்டு அதுக்கேற்ற மாதிரி. அவங்ககிட்ட ஸ்லாட்டே பதிமூணு அவைலபிள் இருக்குது. ஓவர்சீஸ்லேயே ஆறு பேர் அவங்க எடுக்கலாம். ஆமாம், ரிலீஸ் பண்ண மெஜாரிட்டி மெயின் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் குவிண்டன் டிகாக் நேற்று கூட நைன்ட்டி அடிச்சார், தேர்ட் ஒன் டேல ஹண்ட்ரட் அடிச்சார். திருப்பி அவர் கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நோக்கியா, ஆண்ட்ரிச் நோக்கியா, ஸ்பென்சர் ஜான்சன், குர்பேசன் குர்பேஸ் அண்ட் ரசல் அவரே ரிட்டையர் ஆகிட்டார். இந்த குவிண்டன் டிகாக், குர்பேஸ் ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பர், ரெண்டு பேரும் போயிட்டாங்களா. இப்போ விக்கெட் கீப்பரே இல்லை உங்கள்கிட்ட. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும், நல்ல எவ்ரி டிபார்ட்மெண்ட் மினிமம் ஒருத்தரானு வேணும். ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஒருத்தர் வேணும், ஏன்னா ஆண்ட்ரிச் நோக்கியா போயிட்டாரு. டெத் பவுலிங்கில் ஒருத்தர் வேணும், ஏன்னா ஆண்ட்ரூ ரசல் தான் போட்டுருந்தார், அவரும் இல்லை. ஸ்பின்னு கண்டிப்பாக வேணும். இப்போதைக்கு வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண் இன்னொரு ஸ்பின்னு தான் நல்லது. ஓப்பனர் கண்டிப்பாக வேணும், விக்கெட் கீப்பர் கண்டிப்பாக வேணும், எல்லாருமே வேணும். ஆமாம், ரைட். ஏன்னா ஒரு நாலு பிளேயர் சொல்கிறேன் யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. அண்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பவுலிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். Bowlers win tournament Jacob Duffy. Yes, our very good death bowling option. Although Matt Henry இன்னும் சில பேர்லாம் வராங்க, முஸ்தபீர் ரஹ்மான் இவங்கெல்லாம், பத்திரானா. பட் ஜேக்கப் டஃபிர்கள் அவர் ஹைட் ஒன்று, ரசல் மாதிரியே போடக்கூடியவர்.
ரசலோட ஃபாஸ்டர் is in fact. அவர் ஐம்பத்தெட்டு விக்கெட் எடுத்துக்கார் முப்பத்தெட்டு டி டுவெண்ட்டி விளையாடி. பட் ஐபிஎல் இது வரைக்கும் விளையாண்டதில்லை. டஃபி யாரும் இங்கே ஐபிஎல்ல ஃபேஸ் பண்ணதும் கிடையாது. Is a very good pick. என்ன கேட்டிங்கன்னா அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜேக்கப் டஃபி மிச்சல் ஸ்டார்க் மாதிரி ஹைட் இருக்கும். ஆச்சா, அதை வச்சுப்போம். அப்புறம் யார் ஓப்பனர் வேணும்னு சொன்னேன் இல்லையா, கூப்பிட்டு வந்துருங்க பிருத்வி ஷாவை. எஸ், அவர் போன சீசன் அன்சோல்டாக போனார். வெரி குட் பிளேயர். ராகுல் டிராவிட் கோச்சிங்லேருந்து வந்தவர் தான். அவர் மட்டும் கொஞ்சம் ஃபேட் ஆனார் நடுவில். பட் இந்த வாட்டி டொமஸ்டிக்கில் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஐஸும் ஐ ஆம் வாட்சிங் அப்படின்னு எல்லாம் பிருத்வி ஷா பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பேஸ் ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் தான். டக்குன்னு அவரையும் அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓப்பனர் ஸ்லாட் பண்ணல. ஏன்னா சுனில் நாராயண் கூட யார் ஓப்பன் பண்ணுறது? அப்கோர்ஸ் ரஹானே இருக்காரு கேப்டன். நம்பர் த்ரீ தான் வருவார். சிஎஸ்கே தான் கற்றுக் கொடுத்தது அடிக்கிறது. ஸ்கொயர் லெக்கில் எப்படி ஃப்ளிக் பண்ணணும், ஹுக் பண்ணணும், புல் பண்ணணும்னு. He has become a T twenty player suddenly. So Prithvi Shaw அவர் எடுக்கிறது நல்ல ஆப்ஷன் அவங்களுக்கு. மூணாவது அப்வியஸ்லி உலகமே அதுதானே பேசிகிட்டு இருக்காரு. இவர் தான் பெரிய ஆள், இவர் தான் பீன்ஸ் வாங்குறது என்ன, வெண்டைக்காய் வாங்குறது என்ன, Green. Yeah, Cameron Green only fast bowling all rounder இப்போ ஆப்ஷனில் வராரு ஓவர்சீஸில். அதனால இவருக்கு ஹெவி டிமாண்டட் டிமாண்ட் இருக்குது. ஏன்னா ரசல் வேறு இல்லையா, எக்ஸ்பெக்டிங் பிக் பிட் போவோம் அவர் கண்டிப்பாக. டஃப் யார் சிஎஸ்கே கொடுப்பாங்க, எடுப்பாங்களா இல்லையா தெரில. சிஎஸ்கே எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இதே சேனலுக்கு பார்த்துருங்க. கேகேஆரால் அஃபோர்ட் பண்ண முடியும். ஆச்சா, இந்த கேமரன் கிரீன் இருபத்தொம்போது ஐபிஎல் மேட்ச் விளையாடி இருக்காரு ஆர்சிபிக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும். எழுநூத்தி ஏழு ரன்னு, ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் ஃபிஃப்டி த்ரீ, பதினாறு விக்கெட் வேறு எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இப்போ ஆஷஸ் விளையாடிட்டு இருக்காரு மோர் ஆஸ் அ பேட்ஸ்மேனாக. ஸோ அவர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நாலாவது யாருப்பா? ஜெமி ஸ்மித். யா யார் ஒரு ஜெமி ஸ்மித் விக்கெட் கீப்பர். நான் சொன்னால விக்கெட் கீப்பர் இல்லை இவங்ககிட்ட. You need wicket keeper. Jamie Smith England player. எந்த நம்பரில் அமைச்சார் பேட் பண்ணுவார். ஆமாம், ஓப்பன் பண்ணு, number three, four, five, middle, open, bench, nets எங்கே வேணாலும் பேட் பண்ணுவார் அவர். அஞ்சு டி டுவெண்ட்டி தான் விளையாடிருக்காரு அவர். நூற்றி முப்பது ரன், ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் நைன்ட்டி ஃபோர். இந்த அஞ்சு டி டுவெண்ட்டிக்கு இவ்வளோ அலம்புறேன்னு நீங்கள் என்ன கேட்பீங்க. இல்லை, ஒரு விஷயம் இருக்குது. இவர் இல்லை, இந்தியாவுக்கு எதிராக hundred and eighty four not out second test match. ரொம்ப நாள், நாலு மாதம் முன்னாடி இந்தியா இங்கிலாந்து போச்சுல்ல, அப்போ செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஒன் எயிட்டி ஃபோர் not அவுட்டுங்க. அவர் ஜடேஜா இருந்தார், அதில் வாஷிங்டன் சுந்தர் இருந்தார். இருக்கட்டும், என்னம்பீங்க. அதை ஏன் சொல்கிறேன்னா அவங்க ரெண்டு பேரும் ஸ்பின், அந்த ரெண்டு ஸ்பின்னையும் விளையாண்டவர் அவர். So he can play spin very well. அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் பாலிங் நிதிஷ் ரெட்டிலாம் இருந்தார். ஆமாம், அவர் தான் விளையாட்டார், பயங்கரமான போலர், அவராக விளையாண்டார் அவர். இதெல்லாம் ஆமாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிராஜ், பிரசித் கிருஷ்ணாலாம் இருந்தாங்க. ஸோ ஆகாஷ் தீப் ஃபாஸ்ட் பாலிங் விளையாண்டார். ஒன் எயிட்டி ஃபோர் அடிச்சார்னா டெஸ்ட் மேட்ச்சில் ஒருத்தர் எவ்வளோ ஹெவியாக ஸ்கோர் பண்ணாங்கன்னா ஃபிட்னஸ் ஆகட்டும், running between the wicket, match awareness, session by session விளையாடுறதெல்லாம் mind settle இருக்கும். அதனால் is very good. Adapt பண்ண பேர் வர கொடுத்துருக்காரு, டக்குன்னு எடுத்து வச்சுப்பாங்க பாருங்க கீப்பர் பேட்ஸ்மேன். அதுவும் இல்லாமல் இவரோட கோச் வந்து பிரண்டன் மெக்கலன். சரி, அதனால என்ன ஆவாங்க, பிரண்டன் மெக்கல் தான் பேஸ்பால் கிரிக்கெட்டே இவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணது, அடி டமால் டிமில்னு.
அதுக்கு உதாரணம் தான் ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே ஹண்ட்ரட் அடிச்சதே இந்த பிராண்டன் மெக்கலம் தான் டூ தௌசண்ட் எயிட்டில். எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூங்க பார்ப்போம். அதுவும் ஆர்சிபிக்கு எதிராக கோலிலாம் இருந்தார் அதில். இதில் பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் நடந்தது டூ தௌசண்ட் எயிட்டு. அவர் தான் இவங்களுக்கு கோச் வேறு இங்கிலாந்துக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது is a very good play pick also. So என்ன கேட்டிங்கன்னா Jacob Duffy for fast bowling, Prithvi Shaw as opener, Cameron Green as all rounder, fast bowling all rounder and wicket கீப்பருக்கு ஜேமி ஸ்மித். இந்த நாலு. இது இல்லாமல் வேறு யாராவது இருக்காங்களா? இந்த நாலு பேருமே வேணாம் சார், நான் சொல்கிறேன் பார் அப்படின்னு லிஸ்ட் தான் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிறேன். பொறிப்பா தற்போது நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.